நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனி திருக்கோவிலுக்கு பனிரெண்டு லட்சம் மதிப்பில் நான்கு சக்கர வாகனத்தை வழங்கிய முருக பக்தர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா விரைவில் தொடங்க உள்ள நிலையில் தொடர்ந்து திருக்கோவிலுக்கு பல்வேறு நன்கொடையாளர்கள் பேட்டரி கார் மற்றும் கனரக வாகனங்களை அன்பளிப்பாக வழங்கி வருகின்றனர். இதன் அடிப்படையில் பெங்களூரில் உள்ள பி அண்ட் எஸ் எடை குறைந்த தங்க நகை தயாரிப்பாளர்கள் குழுமத்தை சேர்ந்த கோபாலகிருஷ்ண கல்யாண ராமசுப்பிரமணியன் என்ற முருக பக்தர் பனிரெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் மதிப்புடைய டாடா நானூத்தி ஏழு கோல்டு வாகனத்தை திருக்கோவிலுக்கு அர்ப்பணித்தார். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வில் பி எஸ் குழுமத்தை சேர்ந்த வைத்தியநாதன், சித்தார்த் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு பாத விநாயகர் கோவில் முன்பு புதிய வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. தொடர்ந்து திருக்கோவிலில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் நன்கொடையாளர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி திருக்கோவில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நன்கொடையாளர் சுப்பிரமணியன் புதிதாக வழங்கப்பட்ட டாடா ஏசி கோல்டு வாகனத்தின் சாவியை திருக்கோவில் நிர்வாக அதிகாரியிடம் ஒப்படைத்தார். மேலும் இந்நிகழ்வில் திருக்கோவில் அதிகாரிகள், பக்தர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.